இது புராணங்களின்படி இப்ப ஒரு நாடகம் ஒன்று போது சிவன் என்று சொல்லி ஒரு இது அதுல வந்து பார்த்தால் எங்களோட முழு முதல் கடவுள் சிவபெருமானே உமாதேவியாரோட பெரிய தர்க்கங்கள் புரிஞ்சு குடும்ப சண்டைகள் மாதிரி வந்து அது இது இருக்கு.
ம். ம்.
நாரதர் மாதிரி ஒரு கதாபாத்திரத்தை அதுக்குள்ள வச்சு சண்டையை மூட்டி விடுற மாதிரியான சூழ்நிலைகள் இருக்குது.
ம்.
தெய்வங்களுக்குள்ளே இவ்வளவு முரண்பாடுகளும் பிரச்சனைகளும் இருக்கிற இடத்துல சாதாரண மனிதர் அதை பின்பற்றி வாழணும் என்று சொல்றோம். இப்ப நாங்கள் அதை ஊண்டி கேட்ட உடனே அதுக்கு நியாயம் சொல்லிக்கல வந்து அது ஒரு தத்துவத்தை வளர்க்கிறதுக்காகத்தான் அது அப்படி சொல்லப்படுவது, உண்மையா அப்படி நடக்கவில்லை என்பதுதான் எல்லா கதைகளுக்கும் அது காரணத்தை சொல்றார்கள்.
ம். ஆ. ம், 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 ம்.
அதற்கான விளக்கங்களை நான் அறிய விரும்புகிறேன். நான் முரண்ப முரண் முரண்பாடான கேள்விகளா இருந்தாலும் நான் அப்படியான சந்தேகங்கள் நம்ம நேர வாரதால கேட்கிறேன்.
புராணங்களின் மூல நூல்களை படியுங்கள்.
ம்.
நானும் அந்த பார்த்தேன்.
ம்.
பல வந்து அந்த மூல நூல்களில் புராணங்களில் இருக்கிற மாதிரி இல்லை.
ஓ!
எங்களுக்கு பதினெட்டு புராணங்களும் பதினெட்டு உபா புராணங்களும் இருக்குது.
தான்.
இன்றைக்கு தமிழில் இங்கிலீஷ்ல எல்லாம் டிரான்ஸ்லேட் பண்ணியும் இருக்குது.
ஓ!
மூல நூல்களை படிக்க வேணும்.
ஓ!
மகாபாரதம் என்றான ராமாயணம் என்றான அது முக்கியம்.
ஆமாம்.
இரண்டாவதாக அங்கே சிவன் பார்வதி விஷ்ணு இவர்கள் சண்டை பிடித்தார்கள், சச்சரவு பிடித்தார்கள் என்று சொல்லப்படுவது உண்மை.
ம். <laughs> உண்மை, உண்மை. அது ஏன் வந்தது?
அது ஏன் வந்ததென்றால் பகவத்கீதையிலே இருக்கின்றது.
அது ஏன் அப்படி? அதான் கேள்வி. ம்.
பகவத்கீதையிலே பதினெட்டாம் அத்தியாயத்திலே இந்த முக்குணங்களை பற்றி சொல்லுகின்றார்.
ஓ!
முக்குணங்கள் வரைக்கும் எங்களுக்குள்ள மூன்று குணம், தமோ குணம், ரஜோகுணம், சத்துவ குணம் என்று இருக்குது.
ஓ! ஆமா.
தமோ குணம் ஒரு மந்தித்த குணம், ரஜோகுணம் ஆக்ரோஷன், நான் தான் எல்லாம் என்று, சத்துவ குணம் மத்தியமான ஆன்மீகத்துக்குரிய குணம்.
ஓ! நான் தான் இல்ல.
இந்த மூன்று குணங்களும் எல்லாருக்கும் இருக்கு.
ஆமாம். ஓ!
இந்த மூன்று குணங்களின் இயல்புகள், உணவு, விருப்பு வெறுப்பு எல்லாத்தையும் பழுவாக பதினேழாம் பதினெட்டாம் அத்தியாயத்தில் கிருஷ்ணர் பகவத்கீதையில சொல்லி போட்டு நாற்பதாம் வசனத்தில் சொல்றார், இந்த உலகத்திலையும் சரி, நடு உலகத்திலையும் சரி, மேலுலகத்திலையும் சரி, கடவுள கடவுள்கள் கூட வேறு ஒருத்தருமே இந்த முக்குண ஆதிக்கத்துக்கு அப்பாற்பட்டவர் இந்த பிரகிருதியிலேயே இல்லை.
ஓ! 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 எந்த உலகம்? சரி. ஓ!
இது பதினெட்டாவது அத்தியாயம் நாற்பதாம் வசனம்.
ஓ!
நாற்பதாம் வசனத்தில் வருகிறது, there is no being on earth or in the middle region or even among the gods or anywhere else who is free from these three gunas born of Prakriti.
ஓ! oh! oh! ம். ம். ம்.
இது பதினெட்டாவது நாற்பதாம் வசனத்தில் வருகிறது.
ஆமாம். ஆமாம்.
அப்ப இப்ப கேட்குது, அப்ப கடவுளையும் சண்டை பிடிக்கிறேன். ஒரு வேர்டை கவனிக்கணும், பிரகிருதி.
ஓ! ஓ!
இப்ப நான் அடுத்ததுக்கு வாரம் சைவத்துக்கு.
ஓ! ஓ!
எல்லா இந்து சமய பிறவி பிரிவுகளும் இந்த பிரகிருதியை பற்றி தான் சொல்லுது.
ம். ஆமா.
இந்த பிரகிருதி என்பது எங்கள் நாங்கள் இருக்கிற இந்த பூமி, இதை சுற்றிய சூரிய குடும்பம், இப்படி ரெண்டாயிரம் தொடக்கம் நாலாயிரம் பில்லியன் சூரிய குடும்பம் அழகிய இந்த கேலக்சி, அதை சொல்லுவார்கள் பூலோகம் என்று.
ஓ! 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 ஆமாம். ஆமாம்.
இதுக்கு அப்பால இருக்கிறது புவர்லோகம், அதுக்கு அப்பால இருக்கிறது சுவர்லோகம், மகர்லோக, ஜனலோக, தபலோக, சத்தியலோகம் என்று ஏழு உலகங்கள் மேலே.
ஆமாம். ஆமாம்.
பிறகு கீழே ஏழு உலகங்கள், அதல, விதல, சுதல, தலாதல, ரசாதல, மகாதல, பாதாள, ஏழு உலகங்கள் கீழே.
ஆ. ஓ! ஓ! ஏழு உலகம்.
அதான் கீழே ஒருத்தர் விழுந்து அதல பாதாளத்துல விழுந்துட்டேன்னு சொல்றோம்.
ஆமாம்.
இது எங்கட பூலோகத்தின் இமீடியட் நெய்பர்ஹுட்.
ஆமாம்.
ஆனா இதெல்லாம் அண்ட தொகுதி இல்ல, இது ஒரு துளி.
ஓ.
இது இருக்கிற இவ்வளவும் இருக்கிற வந்து காலாக்னி ருத்ர புவனம், குஷ்மாண்ட புவனம், இப்படி எல்லாம் இருக்குது.
ஓ. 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 ஓ.
இதுக்கு அங்கால இருபத்தெட்டு கோடி நரகங்கள் இருக்குது.
ஓ.
இப்படி எல்லாம் அந்த அண்ட தொகுதிகள்ல போனால், இந்த புவனங்கள்ல போனால், இப்படி போனா நூற்றி எட்டு புவனங்கள் முதலாவது வருகிறது.
ஓ ஓ. ஓ.
நூற்றி எட்டு புவனங்கள், ஆறு புவனங்களை சேர்த்து தான் நாங்க சொல்லுவோம் பிரம்மாண்டம் என்று.
புவனங்க. ஓ, பிரம்மாண்டமா.
அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் என்று பிரம்மாண்டம் என்றால் எங்கட அறிவுக்கு, ஆராய்ச்சிக்கு, கற்பனைக்கு, மனதுக்கு எட்டி பார்க்கிற அவ்வளவுதான்.
ஓ, அது ஆறு. ஆறு
ஆறு கண்டங்கள் பகுதி. நான் என்ன பதினாறு உலகங்கள், அது ஒரு அண்ட ஒரு அண்ட தொகுதி ஒரு பகுதி.
ஒரு பகுதி.
அப்ப அதுதான் பிரம்மாண்டம்.
ஆமாம்.
அந்த ஆறை விட திசைக்கு பத்து, ஒவ்வொரு திசைக்கும் பத்து பத்தாக எட்டு திசையிலேயும் எண்பது எண்பது.
ம். ஓ. ஓ.
அதை விட மேல் கீழாக பத்து பத்து நூறு.
ஓ. ஓ.
இப்ப இதோட ஆறு சேர்த்து நூற்றி ஆறு.
ஓ, நூற்றி
உச்சியிலே வீரபத்திரருக்கும் பத்திரகாளிக்கும் ஒவ்வொரு புவனங்கள் நூற்றி எட்டு புவனங்கள்.
நூற்றி எட்டு புவனங்க.
இது ஹிந்து காஸ்மாலஜி.
ஓ. ஆ ஆ ஆ.
இந்தியன் காஸ்மாலஜி கொஞ்சம் தான் பாக்குது. இது ஹிந்து காஸ்மாலஜி சொன்னது.
ஓ. ஓ.
இது நூற்றி எட்டு அண்டங்கள், நூற்றி எட்டு அண்டங்களின் நிவிருத்தி கலா புவனங்கள்.
ஓ. ஓ. ஆமாம்.
அது கங்கால வித்யாகல சாந்தி கலை என்று நூற்றி ஐம்பத்தி ஏழு புவனங்கள் இருக்குது.
ஆமாம்.
இந்த நூற்றி ஐம்பத்தி ஏழு புவனங்களும் இந்த பிரகிருதி, This physical world, இந்த பிசிக்ஸால ஆறா இந்த இதுக்குள்ளதான் இருக்குது.
ஆ. ஆம். ஆமாம்.
இந்த பிரகிருதிக்குள்ள இருக்கிற எத்தனையோ சிவன்கள், ருத்ரர்கள், வீர விஷ்ணுக்கள் இருக்கிறார்கள்.
ஆமாம்.
அவர்களுக்கு இடையில தான் இது நடக்குது.
ஆமா.
எங்கள் புராணங்களின் காவிய நாயகன் இருக்கிறார் இல்லையா, அவர் வந்து அதெல்லாம் இந்த உலக இந்த பிரகிருதிக்குள்ளே இருக்கிறவர்.
ஆமா. ஓ. ஓ.
அங்கேதான் இந்த முக்குண மயம் இருக்கிறதுனால அந்த பிரம்மா விஷ்ணு சண்டை பிடிப்பார்கள், தண்டுவார்கள்.
ஆமா. ஓ. ஓ.
இவர்கள் அல்டிமேட் சிவன் அல்ல.
ஓ, அல்டி ஓ.
இது ஒரு பகுதி பிரகிருதி மாயை.
ஆமாம்.
அதுக்கு அடுத்ததாக வந்து நடுவிலே வித்யா தத்துவ உலகம் அண்ட தொகுதி இருக்கு.
ஓ. ஆமா.
அதுக்கு அங்கால சுத்தமாயா தொகுதி இருக்குது.
ஓ.
இந்த மூன்று உலகங்களையும் தாண்டித்தான் பரசிவம் இருக்குது.
ஆமாம்.
பர என்றால் பியோண்ட், பர அல்லது மகா, பரசிவன், பரபிரம்மம், பராசக்தி, மகாவிஷ்ணு, மகாருத்ரன், மகாலட்சுமி, இதெல்லாம் இதுக்கு அப்பால.
ஓ. அப்பா. ம். அப்பா. ம். ம். ஓ. ஓ.
அவர்களுக்கு இந்த உலகங்கள் தத்துவங்கள் எல்லாம் ஒரு இருக்க சீட் மாதிரி.
ஆமா.
இதெல்லாம் இந்த உலகங்கள் எல்லாம் முப்பத்தாறு தத்துவங்கள் இருந்து வந்தது.
ஆமா.
இருபத்தி நாலு தத்துவம் தான் இந்த பிரகிருதியில இருக்கு.
ஓ.
அதுக்குள்ள இருக்கிற சிவனுக்கு தான் எங்களுடைய ஹீரோ.
ஓ.
எங்களுக்கு அங்கால என்ன நடக்குதுன்னு தெரியாது. இதுதான் எங்களுடைய புராணங்களுடைய உண்மை.
ஓ.
இவர் தான் எங்களுடைய ரிப்ரசன்டேட்டிவ்.
ஆமாம். நேரம்.
அப்ப இங்க வந்து இங்க ஒண்ணு நடந்தால், நாங்கள் அரசாங்கம் நடந்தால் பிரைம் மினிஸ்டரை குறை சொல்றோம் இல்லையா, நல்லா நடந்தால் நல்ல ஆட்சி.
ஓ. ஆமாம்.
அதே மாதிரி இங்கே செய்கின்ற புராண செயல்கள் எல்லாம் அந்த சிவனுடைய பிரதிநிதியாக இருந்து இவர்கள் செய்வது.
ஓ. ஓ. ஓ.
இதுதான் Hindu cosmology, Hindu ontological hierarchy. இதுல இருக்கிற அந்த படி.
ஆமாம்.